விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. சாரதா போகிறாங்க. போயிட்டு நல்லா காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க கங்கா, என்னம்மா இவ்வளோ சந்தோஷமாக இருக்கே நீ அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாடி, மாப்பிள்ளைக்கு எல்லாமே செஞ்சு போடணும்ல, அதனால தான் நான் போய் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க சாரதா. சரிம்மா, எப்படிலாம் பேசுனேன், ஆனால் இப்போ எப்படி பண்ணுற பாருமா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. ஏய் என்னடி பேசிகிட்டு இருக்க, காவேரி வேணும்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தையே வேணான்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, எவ்வளோ பணம், கோடி கோடியாக பணம் இருந்தும் அந்த பணம் எனக்கு வேணாம், என் காவேரி போதுன்னு வந்திருக்காரு, அவரை பார்த்து பார்த்து கவனிக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாரதா சொல்கிறாங்க. அம்மா ரொம்ப ஓவர்மா இது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. ஏய் சீக்கிரம் டைம் ஆகுது, நான் சமைக்கணும்டி அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. ஆமாம்மா டைம் ஆகுது, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு நல்லா சமைக்கிறாங்க. எல்லாமே சூப்பர் சூப்பராக பண்ணுறாங்க. அப்படியே கங்கா பார்க்குறாங்க. அம்மா என்னதான் இருந்தாலும் உனக்கு மாப்பிள்ளை மேலே ரொம்ப தாம்மா பாசம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்காதா பின்ன, அவர் எவ்வளோ நல்லவர் தெரியுமா, உனக்கு ஒன்று தெரியுமா, என் மனசு முழுக்க ஒரு மாதிரி பயம் இருந்துகிட்டே இருந்தது. என் பொண்ணோட வாழ்க்கை எப்படி ஆகுமோ, என்ன நடக்குமோ அப்படின்ற அந்த பயம் இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் எனக்கு இப்போ அந்த பயம் இல்லவே இல்லை. ஏன்னா அந்த பயம் எல்லாமே போயிடுச்சு. விஜய் வந்து காவேரி மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்காருன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. சரிம்மா, இந்த ச இந்த சந்தோஷத்தோடய நீ சமைச்சிட்டு இரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அங்கேருந்து யமுனா ஓடி வராங்க. ஓடி வந்து அப்படியே காவேரி கையை பிடிச்சிக்கிறாங்க. கையை பிடிச்சிட்டு பேசுகிறாங்க. காவேரி நீ மாசமாக இருக்கியாக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கையை பிடிச்சிட்டு அவ்வளோ சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், நீ கங்காக்காக்கு முன்னாடியே மாசமாக இருக்கியா, ஏன் நீ சொல்லவே இல்லை? இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்தா புடி, இதில் நிறைய இருக்குது, எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்கு ஒன்று தெரியுமா, கங்கா அக்காவுக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன், உனக்கும் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்கு தான் நான் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா அப்படி, நீ இங்கே இருந்தாலும் சரி, மாமா கூட வீட்டில் இருந்தாலும் சரி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, முன்னாடியே சொல்லியிருக்கலாம் இல்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. அப்படியே எல்லாருமே பார்க்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. அங்கே நிவின் இருக்காரு, குமரன் இருக்காரு, எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே போய் ஓரமாக நிற்கிறாங்க. நிற்கும் போது யமுனா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாமா, நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் மாமா. நான் அக்காவை பற்றி ரொம்ப கீழ்த்தரமாக, ரொம்ப கேவலமாக, மட்டமாக நான் யோசிச்சிட்டேன். ஏன்னா மன்னிச்சிடுங்க மாமா, நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான். நீங்கள் ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு பாசமாக இருக்கீங்கன்ற விஷயம் எனக்கு புரிஞ்சிடுச்சு. நான் அப்போது உங்ககிட்ட சொல்லும் போது உங்களுக்கு அவ்வளோ கோவம் வந்தது, ஏன் இவ்வளோ கேவலமாக யோசிக்கிற அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அப்போ எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, மாமா எதுக்கு இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கோவம் தான் வந்துச்சு. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ பாசமாக இருந்திருக்கீங்க, எந்த அளவுக்கு வாழ்ந்திருக்கீங்க, எதுவுமே எனக்கு தெரியாது மாமா, என்னை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. சரி வீடு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. எல்லாருமே சுற்றி நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு குமரன்கிட்டையும் போய் சாரி மாமா, என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்கிறாங்க. நீ என்ன பண்ணி வச்சிருக்க, என்கிட்ட என்ன சொன்னியோ அதே மாதிரி கேவலமாக எல்லார்கிட்டையும் நீ சொல்லி வச்சிருக்கல்ல அப்படின்னு விஜய் சொல்கிறாரு.
ஆமாம், நான் எல்லாருக்கிட்டேயுமே அந்த மாதிரி தான் பேசினேன். அது மட்டும் இல்லை, ரொம்ப எல்லாரையுமே வருத்தப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சாரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. காவேரி கையை பிடிச்சிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அக்கா அக்கா என்னை மன்னிச்சிடுக்கா, நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்புக்கா, நான் தெரியாமல் பேசிட்டேன்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடுடி, ஏதோ தெரியாமல் பேசிட்டேன், பரவாயில்ல விடு, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, ஏதோ ஒரு டென்ஷனில் ஒரு கோவத்தில் தானே பேசிட்டேன், நான் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க யமுனா. சாரிக்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கிட்டையும் கேட்குறாங்க. நீ நிவின் கிட்ட கூட இப்படி பேசி வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாம், நிவின்ங்க அவள் என்னென்ன கொடுமைப்படுத்தினா தெரியுமா, அதுவும் பேசியே டார்ச்சர் பண்ணான். நிவினை நிம்மதியாகவே இருக்கவே விடலை, அவ்வளோ கஷ்டப்பட்டார் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. ஆமாம் அம்மா, நான் உங்கள் நாலு பேரையும் சேர்த்து படாத பாடுபடுத்திட்டேன். நான் கொஞ்சம் நஞ்சம் கஷ்டப்படுத்தலை, அந்த அளவுக்கு நான் கஷ்டப்படுத்தியிருக்கேன். எனக்கு எல்லாமே தப்புன்னு இப்போதான் மாமா தெரிஞ்சுது, தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கேட்குறாங்க. சுற்றி எல்லாருமே பார்க்குறாங்க. சரி சரி, நாங்கள் எல்லாருமே மன்னிச்சிட்டோம், சரியா, நம்ம போயிட்டு சாப்பிட்லாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. போயிட்டு உடனே சாப்பாடு எல்லாமே கொண்டு வந்து வைக்கிறாங்க. எல்லாரும் உட்காருங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. என்னம்மா இவ்வளோ பண்ணியிருக்க, பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு, என் வாசனை வேற சூப்பராக இருக்குது, சீக்கிரமாக வெய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஆமாடி எல்லாமே நல்லா தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எல்லாரும் உட்காருங்க, இலை போடுறாங்க. இலை போடும்போது எல்லாமே வைக்கிறாங்க. அம்மா எனக்கு நீ இப்படிலாம் செஞ்சு கொடுத்ததே இல்லைம்மா, உனக்கு இப்படிலாம் செய்ய தெரியுமா, எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருடி, நீ மாசமாக இருக்கன்ற விஷயம் எனக்கு தெரியாதுடி, அதனால தான் உன்னை போட்டு கஷ்டப்படுத்திட்டேன், நிறைய வேலை வாங்கிட்டேன் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. விடுமா, நான் வீட்டில் செய்கிற சாதாரண வேலை தானே செஞ்சேன், அது என்ன பெரிய விஷயமா என்ன அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருடி, எனக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக உன்னை வேலை வாங்கியிருக்க மாட்டேன்டி, தெரியாமல் பண்ணிட்டேன்டி அப்படின்னு சாரதா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி சரி நீ பேசிகிட்டே இருக்காத, எனக்கு சாப்பாடெல்லாம் போடு அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பாடு எல்லாமே வைக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அத்தை உண்மையிலேயே சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருக்குது, எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நான் இவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு விஜய். ம் என்னங்க நான் பண்ணி கொடுத்துருக்கேன்ல உங்களுக்கு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இல்லை காவேரி, அத்தையோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சரி இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோங்க அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. ஐயோ போதும் போதும் எனக்கு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னு நல்லா விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. அதை அப்படியே காவேரி பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க. காவேரியோட வாயில் அப்படியே விஜய் ஊட்டுறாரு. விஜயோட வாயில அப்படியே காவேரி ஊட்டுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அவ்வளோ சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. போதும் போதும், ஆனால் இதெல்லாம் ரொம்ப ஓவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யமுனா பார்க்குறாங்க. யமுனா நிவின் ரெண்டு பேருமே அப்படியே பார்க்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. குமரன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பாட்டியும் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருடி, கண்ணு போடாத, என்னோட மாப்பிள்ளை ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதுவும் காவேரி சந்தோஷமாக இருந்தாலே போதும். அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டா நீ பார்த்தல, வயிற்றுல குழந்த இருக்க விஷயத்த கூட வெளியே சொல்ல முடியல, அந்த அளவுக்கு அவள் கஷ்டப்பட்டிருக்கா. இனிமேவாவது அவள் நல்லா இருக்கணும், நூறு வருஷம் நல்லா இருக்கணும், குழந்தெல்லாம் பிறந்து ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாமே நடக்கும். ஒரு குழந்தை இல்லை, இன்னும் நிறைய குழந்தைங்களுக்கு பிறக்கும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆமாம் காவேரி, நிறைய நிறைய குழந்தைங்க வீட்டில் இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஸ்கூலே ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு விஜய் சொல்கிறார். என்னங்க உங்களுக்கு போதுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி, யமுனா, கங்கா, குமரன், நிவின் எல்லாருமே சிரிக்கிறாங்க. பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்காங்க. ஆமாம் ஆமாம், உங்கள் ஸ்கூலில் எங்கள் குழந்தையெல்லாம விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா, கங்கா எல்லாருமே கேட்குறாங்க. ஆ வீடு ஃபுல்லாக குழந்தைங்க இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான், எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பயங்கர சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, இதே மாதிரி சந்தோஷமாக என் பேத்திங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், எப்போவுமே நான் இப்படியே பார்க்கணும், எவ்வளோ கஷ்டத்தை நான் பார்த்துட்டேன், என் பையன் இல்லையே, இதெல்லாம் இருந்து பார்க்க என் பையனுக்கு கொடுத்து வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே அழறாங்க. பாட்டி அழாதீங்க பாட்டி, அப்பா எப்போவுமே நம்ம கூட தான் இருப்பார், நம்மளை விட்டு எங்கேயுமே போக மாட்டார் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே சாரதாவும் சொல்கிறாங்க, விடுங்க அதெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க, எல்லாமே நம்ம கூட தான் இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் எல்லாம் நல்லா சாப்பிடுங்க பாட்டி, நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. பாட்டியும் சாப்பிட்றாங்க. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே விஜய் பார்க்குறாரு. பார்த்துட்டு இந்த ஒரு நாளுக்காக நான் எவ்வளோ நாள் ஏங்கிட்டு இருந்தேன் தெரியுமா, எவ்வளோ மனசுக்குள்ளே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் தெரியுமா, என்னோடய காவேரி என் கூட இருக்கணும், நான் ஒன்றா சேரணும், என் குழந்தை எல்லாம் ஒன்றா இருக்கணும்னு நான் நினச்சேன். அந்த கனவு இன்றைக்கி தான் நிறைவேறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னை மாப்பிள்ளையாக ஏற்றுக்கிறது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதெல்லாம் பேசாதீங்க, நீங்கள் எப்போவுமே இந்த வீட்டு பையன்தான் அப்படின்னு சாரதா விஜய் கிட்ட சொல்கிறாங்க.